1, 2, 3, 4.
Dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளை ஒரு சிலர் வந்து இலக்காரமாக நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை பார்த்தா நம்மளை பார்த்தா அவங்களுக்கு ஒரு இலக்காரமாக இருக்கும். எதுக்காக அப்படி நம்மளை இலக்காரமாக நினைக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம், அதுக்கு நம்ம என்ன வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இலக்காரமாக எதுக்கு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம அவங்கள தேடி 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 போகிறது. எந்த ஒரு விஷயமும் நம்ம சுயமாக எந்த ஒரு முடிவு எடுக்காமல் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் இதை பண்ணவா இதை பண்ணக்கூடாவான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓகே சொன்னால் மட்டும் நம்ம பண்ணுறது. அப்புறம் என்னென்னா, ஒரு 5 ரூபா கொடு 10 ரூபா கொடுன்னு சொல்லிட்டு அவங்க இல்லைன்னு சொன்னாலும் நம்ம போய் வழினா வழின்னு அவங்கள்ட்ட போய் கேட்குறது. அவங்க என்கிட்ட பேசாத என்கிட்ட வராதேன்னு அதை சொல்லாமல் சொன்னாலும் நம்ம போய் வழினா வழின்னு அவங்கள்ட்ட பேசுறது. அவங்களே பேசாமல் ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னா நம்ம போய் வழினா நான் அவங்க பேசாமல் ஒதுங்கி போனாலும் நம்ம போய் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, ஏன் பேச மாட்டேங்கிற அப்படின்னு நம்ம கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு பேசுகிறோம். ஆனால் இது வந்து என்ன அவங்களுக்கு என்னென்னா, நம்ம என்ன தான் விலகி போனாலும் இது என்ன நம்மளை சுற்றி சுற்றி வருது, நம்மளை பின்னாடியே வந்து பேசிக்கிட்டே இருக்குது, இது அப்படி தான், இதோட கேரக்டரே அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஒரு இலக்காரமாக நினைப்பாங்க. அதுக்கு என்ன சொன்னால் ஒரு வெக்கம் ரோசம் மானம் எதுவுமே இருக்காது. நம்ம என்ன சொன்னாலும் நம்ம விலகி போனாலும் நம்ம பின்னாடியே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்காரமாக நினைப்பாங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயமா நம்ம போய் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒன்று நல்லா பேசணும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கூட நம்ம சொல்கிற விஷயத்த அவங்க காதிலே வாங்க மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. அதனால் என்ன பண்ணுறது தெரியுமா, நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து அவங்களுக்கு எப்பயுமே அதாவது எப்பயுமே அவங்களை தேடும்போது நம்ம கிடைக்கக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி இப்போ அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து நம்மளை பிஸியாக காட்டிக்கணும். நம்ம ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இலக்காரமாக தான் தெரியும். எதுவுமே ஈஸியாக கிடைக்கிறது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறேன்னா முக்கியமாக தெரியாது. ஈஸியாக கிடைக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்பயுமே நம்மளை பிஸியாக வச்சுக்கணும். யாராவது நம்மக்கிட்ட ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்தோடனே கேட்குற மாதிரி வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு என்ன கேட்குறாங்க புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்கணும். டக்குன்னு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி உனக்கு அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முந்திக்கிட்டு போனோம்னா அவங்க நம்மளை இலக்காரமாக தான் நினைப்பாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம கொடுக்க கொடுக்க வாங்கிக்குவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து என்னென்னா நிறையா கொடுத்துருப்போம். ஆனால் எதாவது ஒன்று அவங்க கொடுக்கும்போது அவங்க இல்லைன்னு சொல்லியும் நம்ம போய் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்டோம்னா அது அவங்களுக்கு இலக்காரமாக போயிடும், சரிங்களா? ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்க நம்மளை ஒதுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது, நம்மக்கிட்ட பேச பிடிக்காம விலகுறாங்கன்னு தெரியுது அப்படின்னா அவங்கள நம்ம நெருங்கி போகாமல் இருக்கிறது தான் நல்லது. அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. எதையுமே லிமிட்டோடு வச்சுக்கோங்க. வேணான்னு விலகி போகிறவங்கள நீங்கள் அதாவது அடிக்கடி போய் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படாதீங்க. அதுவே அவங்க உங்களை இலக்காரமாக நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும், சரிங்களா? அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்பயுமே நான் இப்போ வந்து சும்மா இருந்தால் தானே அவங்கக்கிட்ட பேசணும். நீங்கள் வந்து பிஸியாக இருக்க ஏதாவது ஒரு வேலைகளை பாருங்கள். வேலை இல்லைன்னுலாம் சொல்லவே கூடாது. ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. நம்ம பர்சனல் விஷயத்தில் நிறைய வேலை இருக்குது. உங்களால் முடியல, உங்கள் பிஸ்னஸில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை காமிங்க. இல்லை அப்படின்னா உங்களோட வீட்டு வேலைகளை பாருங்கள். வீட்டு வேலைகளில் என்ன வேலை இருக்குது, என்ன குறை இருக்குது, அதுகளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவனத்தை இந்த மாதிரி விஷயங்களை செலுத்திக்கோங்க. உங்களை எப்பயுமே பிஸியாக வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து நீங்கள் யார் இப்போ ஒருத்தவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து கேட்கும்போது எதையுமே கொடுத்து பழக்காதீங்க, சரிங்களா? இப்போ அவங்களோட தேவைகள் இருக்குன்னா அங்கே போனால் ஈஸியாக கிடச்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதை கேட்காம விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாங்கிக்கலாம், ஆனால் வந்து அவங்க கொடுக்க தேவையில்லை, மறந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஈஸியாக நினச்சிருவாங்க. ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து கண்ட்ரோலாக லிமிட்டோடு இருக்கணும், சரிங்களா? நம்மளை வேணான்னு ஒதுக்குறாங்க, நம்மக்கிட்ட பேச பிடிக்கலேன்னு ஒதுங்கி போகிறாங்கன்னா அவங்கள நீங்கள் தேடி போய் கெஞ்சாதீங்க, பேச சொல்லாதீங்க. போனால் போகட்டும், எங்கிட்டு சுற்றி நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கௌரவம், உங்கள் தன்மானத்தை உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கணும். அவங்க பேசாட்டி பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, போகிறாங்க நம்மளை தேடி தேடி வருவான். நம்ம பேசலைன்னா கூட ஏன் பேசலை, எதுக்கு பேசலைன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம கண்டுக்கிறதுல நம்மளாக போனால் கூட அவங்க பார்த்து பார்க்காத மாதிரி போகிறாங்க, நம்மளை கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்படிங்கும்போது அவங்களே வந்து நம்மக்கிட்ட பேச வருவாங்க. இப்போ நீங்கள் போய் பேச பேச எனக்கு வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பேசுறதுக்கு அவாய்ட் பண்ணிட்டு போனவங்க இப்போ உங்களை தேடி வந்து ஏன் பேச மாட்டேங்கிற, எதுக்கு பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நெருங்கி வருவாங்க, சரிங்களா? இதுக்காக தான் சொல்கிறது, யாரையுமே தேடி போய் நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கும்போது தேடி போகாதீங்க. அவங்களே உங்களை இலக்காரமாக நினைக்கிறதுக்கு, அதுவே உங்களை இலக்காரமாக நினைக்கிறதுக்கு காரணமாயிரும். இலக்காரமாக நினச்சிருவாங்க, இதுதான் உண்மை. அதனால வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறதுன்னா, உங்களை எப்பயுமே வந்து ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. நீங்கள் பிஸியாக உங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், உங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இல்லாட்டி உங்கள் பிஸ்னஸில் காட்டுங்க. நீங்கள் எப்பயுமே பிஸியாக உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தவங்க பேசுகிறாங்க பேசலை, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே தோணாது. உங்கள் வேலையை நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துட்டே போயிடலாம். நீங்கள் உங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது யாராவது பேசலைன்னா தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க பேசலை இவங்க பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பேசுனா என்ன பேசாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. உங்கள் வேலையில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த யார் பேசுனாலும் பேசாட்டி அந்த மைண்ட் செட்டுக்கே போகாதீங்க, சரிங்களா? உங்களை பிஸியாக வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு டைம் போகிறதே சீக்கிரமாக போயிடும். நம்மளுக்கு வேலைகளும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்மளோட வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிகமாகும், சரிங்களா? அடுத்தவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைக்காதீங்க. உங்களோட மதிப்பு மரியாதையும் கூடும், சரிங்களா?
அவங்க இடம் கொடுத்து பேசாதீங்க. உங்களை இலக்காரமாக நினைக்கிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க, சரிங்களா? இடம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா, உங்களை இலக்காரமாக நினைக்காம இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. யாருக்குமே ஈஸியாக கிடைக்கிற மாதிரி நீங்கள் உங்களை காட்டிக்காதீங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே பாருங்கள், ஓகேவா? Okay, bye.